நபிகளாருக்கு மீளாது மௌலி கொண்டாடுகிற சமூகத்துக்கு ஒரு விடயத்தை சொல்கிறேன் இந்த ரபி உலவல் மாதம் வந்துவிட்டால் பன்னிரண்டு நாட்கள் சுபஹான மௌலியில் படிக்கிறோம் பன்னிரெண்டு நாட்கள் சுபஹான மொழியில படிக்கிறோம் சுபஹான மௌலியில் படிக்கின்ற அந்த புத்தகத்தை கையிலே வைத்திருக்கின்ற ஒவ்வொரு இஸ்லாமிய உறவுகளும் அதனுடைய முதலாவது பக்கத்தை புரட்டுங்கள் உங்களுடைய உலமாக்களிடத்திலே சென்று புரட்டுங்கள் வஹாபி உலமாக்களிடத்தில் அல்ல போய் கேளுங்கள் இந்த சுபஹான மௌளி எழுதியவர் யார் தொகுத்தவர் யார் என்று கேளுங்கள் இன்று வரைக்கும் வரலாற்றிலே உறுதிப்படுத்தப்படவில்லை என்ன சொல்லுகிறார் மௌலூது நபி சல்லாஹு அலஹி வசல்லம் முகமது முதலி அப்படி சொல்றாங்க இந்த சுபஹான மௌலிது புத்தகத்தை தொகுத்தவர் யார் முகமது அல் முதலி என்பவர் என்று சொல்லிவிட்டு வக்கீல வக்கீல இப்படி ஒரு கருத்தும் சொல்லப்பட்டிருக்கிறது இஸ்லாம் அபிஹாமித் கஸ்ஸாலி எங்களுக்கு தெரியும் கஸ்ஸாலி அறிவுக்கடல் கசாலி என்று சொல்லுவோம் வரலாற்றுல ரெண்டு ஹசாலிகள் இருக்கிறாங்க இவர் சூஃபித்துவத்துல வந்த ஹசாலி நௌவீர் இலாஹ் சம்மா கல்பல் இலாஹி கமானு நாங்க படிப்போம் முந்தி குருவா மதுரசால அந்த அபு ஹாமிது ஹசாலி அவர் உருவாக்கியதுன்னு சொல்லப்பட்டிருக்கு வரலாற்றுல எட்ரஸ் இல்லாத யார் எழுதியது என்று நூற்றுக்கு நூறு வீதம் அடையாளப்படுத்தப்படாத ஒரு புத்தகம் தான் சுபகான மௌலிதி என்ற புத்தகம் என்பதை சுபகான மௌலிது படிக்கின்ற படிக்க விரும்புகின்ற ஒவ்வொரு இஸ்லாம் ிய உறவுகளும் புரிந்து கொண்டு நபிகளாரை உண்மையான முறையிலே நேசித்து அவர்களுடைய நேசத்தை உண்மையான முறையில் தெளிவு வெளிப்படுத்தி உண்மையான நபிகளாரை நேசிக்கின்ற முஸ்லிம்கள் என்ற அடிப்படையில் இந்த உலகத்திலே வாழ்ந்து அதே நேசத்தோடு இந்த உலகத்திலிருந்து மரணித்து மறுமையிலே சுவன பாக்கியத்தை பெற நானும் நீங்களும் முயற்சி செய்வோம் வல்லவன் ரஹ்மான் எனக்கும் உங்களுக்கும் எல்லா ஈமானிய உறவுகளுக்கும் அந்த பாக்கியத்தை தந்தருள வேண்டும் அனில் ஹம்துல் இல்லாஹி ரப்பில் ஆலமி